வாங்க, பாசிப்பருப்பு வச்சு நம்ம செட்டிநாடு உக்ரா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாசிப்பருப்பை வறுத்து வேக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு டம்ளர் ரவா எடுத்து வறுத்து எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைப்போம். 2 வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்குவோம். தண்ணி கொதிக்குதுங்க, ரவாவை போட்டுருவோம். தண்ணி இல்லாமல் வேகட்டும். பருப்பு வெந்துருச்சுங்க. வெந்த பருப்பை ரவாவில் போட்டுருவோம். பருப்பு போட்டோன்னே எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டுக்குவோம். கரைச்சி வச்ச வெல்லத்தை ஊற்றி கிண்டி விட்டுக்குவோம். வறுத்த முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் இப்படி கிளறி விடுவோங்க. அருமையான உக்ரா ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டுங்க.